பார்த்தீங்கன்னா அருள்மிகு வெள்ளிமலை ஆண்டவர் திருக்கோவில். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோங்க. என்னங்க சார் எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
ஓகே.
ஓகேவா? கஷ்டமா இல்லையா?
கஷ்டமாக தான் இருக்கு.
ஆ
கஷ்டமாக தான் இருக்கு.
காமேஷ் உனக்கு?
நம்ம தான் இன்னொரு டைம் வந்துட்டு போனோம்ல, அதில் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது.
சுதீப்
நான் வந்து சொல்லவே தேவையில்லை.
ஏன்?
ஆ?
ஆ
ஏன்டா வந்தோன்னு இருக்குது.
எந்த வண்டன்னு இருக்கு. உங்க அம்மா காலையில போகாதடா, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொன்னாங்க.
ம்
நான் வேற ரோசமா கிளம்பி வந்துட்டேன்.
இதாண்டா ஃபன் பண்ணுற. ஓகே, அதான் இங்கே தெரியுது பார்த்தீங்களா, மணி தெரியுது பார்த்தீங்க. அதான் பார்த்தீங்க கோயிலோட என்ட்ரன்ஸு.
போதும்.
ஃபைனலி வெள்ளிமலை ஆண்டவரோட தரிசனம் பண்ணி முடிச்சாச்சுங்க. கோயில் பார்த்திங்கன்னா எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள்.
ஃபைனலி நம்ம பார்த்தீங்க அப்படின்னா சிறுமலையோட லாஸ்ட் பிளேஸான வெள்ளிமலை ஆண்டவர் கோயில் வந்துட்டோமுங்க. அப்படின்னு கொஞ்சம் தூரம் முன்னாடி போனோம்னா அகஸ்தி அகஸ்தியர்புரம் வரும். அந்த அகஸ்தியபுரத்துக்கு கொஞ்சம் முன்னாடி மரத்துக்கடியில் அப்படியே நம்ம வண்டியை கொண்டு பார்க் பண்ணிட்டு நம்ம அப்படியே ட்ரெக்கிங் பண்ணி மலையை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த ஸ்கிப் இடையில பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெள்ளிமலை ஆண்டவர் நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாத ஒரு பிளேஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். மறக்காமல் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வீடியோவோட சென்டரில் வரும், சரிங்களா? அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வீடியோ பாருங்கள், இந்த ஒரு வீடியோ மட்டும். வாங்க நம்ம அப்படியே வண்டியை கொண்டு முன்னாடி போட்டுட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
பார்த்தீங்கன்னா மேலே ஏறுறதுக்கான படி வந்துருச்சு பாருங்கள். இதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த என்ட்ரன்ஸு. உங்களுக்கு அப்படியே நாங்கள் பேக் கேமராவில் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா அருள்மிகு வெள்ளிமலை ஆண்டவர் திருக்கோவில். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோங்க. நீங்கள் டைம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ரெண்டே முக்கால். நாங்கள் மேலே போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிறத உங்களுக்கு மேலே போக போக அப்படியே எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் மேலே மேலே போக போக சொல்கிறேன். படி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தூரத்துக்கு இதே மாதிரி படியாக இருக்கும். இங்கே சிவன் சிறுமலைக்கு வந்தாங்க வெள்ளியங்கிரி ஆண்டவரை பார்க்காம யாருமே போகிறதில்லைங்க. ஏன்னா அவ்வளவு பிரசித்தி பெற்ற கோவில் இது. மறக்காமல் நீங்கள் சிவன்மலை வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து வெள்ளிமலை ஆண்டவரை பார்த்துட்டு போகலாம். நாங்கள் இப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் தூரத்துக்கு படி இருக்கும், அதுக்கப்புறம் படி இருக்காது. ஏன்னா போன டைம் வந்திருந்துக்கோன்னா வந்திருக்கிறோம்ல, கண்டிப்பாக நாலு மணி ஆயிரும். நாங்கள் மேலே ஏறி இறங்குறதுக்கு எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை மணி நேரம் ஆகும். சரிங்களா? ஏன் அப்படின்னா அந்தளவுக்கு பாதை பார்த்தீங்கன்னா டஃப்பாக இருக்கும். பார்க்கறது படி இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் ஏற முடியாது.
ஏங்கம்மா அங்கே ரங்கமலைக்கு போனால் ஏறிடலாம்.
ஆ ஆ
ஏன்னா அங்கே படி இருக்குல்ல.
அது எங்கே படி? அது அஞ்சு நிமிஷம் ஏறி இருப்பேன். எனக்கு பின்னாடி தெரியுங்களா படி இவ்வளோ தூரம் ஏறி இருக்கும். அது இதே மூச்சு நல்லா வாங்குதுங்க. நல்லா டீப்பாக ஏறிட்டு இருக்குது மேலே.
உங்களுக்கு ஃப்ரண்ட் கேமராவில் காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மேலே ஏறுறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு தெரியுங்க. இந்த அளவுக்கு போக போக இன்னும் டீப்பாக ஏறும். பார்க்குறதுக்கு உங்களுக்கு பாதை சரியாக தான் தெரியும், ஆனால் மேலே ஏறுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வாங்க, நான் உங்களுக்கு அரைவாசிக்கு போயிட்டு வீடியோ நான் கண்டினியூ பண்ணுறேன். இப்போ நாங்கள் மட்டும்தான் ஏறிட்டு இருக்கிறோம். எனக்கு பேக் சைடு இங்கே வந்துட்டுருக்கேன் தம்பி. அது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா படியாக இருந்துச்சு. இந்த இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே சமதளமாக போகும் கொஞ்சம் தூரத்துக்கு, சரிங்களா? அப்போ அப்படியே ஒவ்வொரு படியை கிட்டா மேலே ஏற ஆரம்பிக்கும். திருப்பி அப்படியே மேலே டீப்பாக தான் ஏறிட்டு போகும். செம மூச்சு வாங்குதுங்க. எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஸ்டார்ட் பண்ணுறப்ப வீடியோ வீடியோ காட்டுவாங்க, நாங்கள் பார்த்தீங்க காட்டுவாங்க, அதுக்கப்புறம் காட்ட மாட்டாங்க. மேலே ஏறிட்டு ஈஸியாக இருக்குது அப்படிம்பாங்க. ஆனால் செம்ம கஷ்டங்க. என்ன பண்ணுற? ஆ
மேலே ஏறதுக்கே கும்பிட்டுட்டேன்.
கும்பிட்டுட்டு வா. அதேமாதிரி மேலெல்லாம் பாருங்களேன், அப்படியே ரெண்டு பக்கமும் மலை மலை, இந்த பக்கமும் இந்த பக்கமும் மேலே ஏறி போகிறதுக்கு. நாங்கள் ஆரம்பித்தது ரெண்டு நாற்பதுக்கு, இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பது, பத்து நிமிஷம் தாங்க ஏறி இருப்போம். ஒரு காவாசி வந்திருப்போம்னு நினைக்கிறேன். எவ்வளோன்னு தெரியலைங்க. ஏறுறப்ப ஏறிடலாங்க, இறங்குறப்ப தான் கால் கொஞ்சம் அப்படியே கிடு கிடு கிடுன்னு நடுங்க ஆரம்பிக்கும். ஏறுறது ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா படியில் ஏறுற மாதிரி ஏறிடலாம். கீழே பார்த்தீங்க அப்படின்னா கீழே கால் வைக்கிறப்ப அப்படியே கெண்டை கால் பிடிங்க அப்படின்னா அப்படியே கிடு கிடு கிடுன்னு நடுங்கும். வர்றப்ப தான் தெரியல எப்படி இருக்குது அப்படின்னு. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா கோயிலுக்கு அந்த பக்கத்தில் போன உடனே செங்குத்தாக ஏறும், அப்படியே நறுக்குன்னு அப்படியே செங்குத்தாக ஏறும். செம்ம கஷ்டமாக இருக்கும். போன தடவை பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஏறதுக்கே செம்ம கஷ்டமாக இருந்துச்சு. இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குன்னு தெரியல. இப்போ எல்லாமே இங்கே ஸ்லோவாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. நான் உங்களுக்கு பக்கத்தில் இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்களா கீழே எப்படி இறங்குது அப்படின்னு, அப்படியே சரிவாக இறங்கும். அப்படியே ஏறுறது அதே மாதிரி பாருங்க. ஈஸியாக மட்டும் நினச்சாதீங்க. சிவனை பார்க்கணும் அப்படின்னா இத்தனை தடைகளை தடை தாண்டி தாங்க வரணும். எப்படி இருக்கு பாருங்க ஏரியா. இந்த வழியாக ஏறி போகலாங்க. இது செங்குத்தாக மேலே ஏறும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏற முடியாது. இப்படி நம்ம இப்படி சுற்றிக்கிட்டு போயிடலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா இப்படி போய் கொண்டை ஊசி வளைவு மாதிரி மேலே ஏறும்.
தண்ணி உட்காந்தா கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் உட்காந்து கூட சாப்பிட வச்சுக்கலாம்.
இங்கேருந்து பாருங்கள் வியூ எப்படி இருக்குது அப்படின்னு.
ஆமா, அதை தூக்கிட்டு நடப்பீங்க.
என்ன அது என்ன?
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? படி மேலே வந்தாச்சுங்க. இங்கே தான் ரொம்ப டீப்பாக இந்த இடத்துல இருந்து தான் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப செங்குத்தாக ஏறும். இங்கே பார்த்தீங்களா திருப்பி எப்படி செங்குத்தாக ஏறுது அப்படின்னு. Battery low. Sir எப்படி இருக்குது? எப்படி இருக்குது?
ஓகே,
ஓகேவா? கஷ்டமா இல்லையா?
கஷ்டமாக தான் இருக்கு, கஷ்டமாக தான் இருக்கு.
ஆ காமேஷ் உனக்கு?
நம்ம தான் இன்னொரு டைம் வந்துட்டு போனோம்ல, அதில் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கு.
சுதீப்
நான் தான் சொல்லவே தேவையில்லை.
ஏன்?
ஆ?
ஆ
ஏன்டா வந்தோன்னு இருக்குது.
எந்த வண்டன்னு இருக்கு. உங்க அம்மா காலையில போகாதடா ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொன்னாங்க.
ம்
நான் வேற ரோசமா கிளம்பி வந்துட்டேன்.
இதாண்டா ஃபன் பண்ணுற. ஓகேங்க வாங்க. இங்கே தான் டீப்பாக ஏறும் மேலே. இங்கே பாரு, இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா செங்குத்தாக ஏறும். ஆனால் கொஞ்சம் படி இருக்கும்.
தங்கமலை விட இது ஓகே தான்.
இது மலை சின்னதா இல்லை,
ம்
வந்தது மாதிரி சார். அப்படி கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா மேலே வந்துருச்சு. அன்னைக்குல ஆ
இதுல படிக்கட்டு இதுல படிக்கட்டு விட்டு விட்டுருக்கனால ரொம்ப கஷ்டம். அவ்வளோ வந்துட்டோம்மா.
வந்துட்டோம் வந்துட்டோம். இந்த அந்த இது இந்த வளைவு மேலே ஏறினா முடிஞ்சுச்சு. அவ்வளோதாங்க, வந்தாச்சு.
செருப்பு இங்கே கழட்டி விட்டு.
இல்லை இல்லை மேலே கொண்டு கழட்டிக்கலாங்க. ஆனால் இருந்தாலும் மேலே ஏறது கஷ்டமாக இருக்குது. வெள்ளிமலை ஆண்டவனை தரிசனிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தாங்க ஆகணும். என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா சிவனை கஷ்டப்பட்டு மேலே ஏறி போய் பார்த்தா தான் நல்லதுதான் அப்படிங்கிறாங்க. நாங்களும் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டோம். அப்படியே உங்களுக்கு கோயில் பக்கத்தில் போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா என்னால் மூச்சு வாங்குது, பேச முடியல அவ்வளோதான். அதனால் இங்கேருந்து பாருங்கள் வியூ எப்படி இருக்குது அப்படின்னு. வேறு லெவலில் இருக்குங்க வியூ. இன்னும் பார்த்தீங்கன்னா பனிமூட்டமாக தான் இருக்குது. இதில் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா மேலே இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க. அந்த அந்த பெண்டு அந்த பெண்டு ஏறிட்டோம் அப்படின்னா கோயில் வந்தது மாதிரி ஒரு இடம் இருக்குதுங்க. அந்த இடத்த உங்களுக்கு நான் பக்கத்தில் போயிட்டு காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு அது தெரியும். இந்த பேருங்க அங்கே அங்கே உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா? அங்கே ஒரு மலை குன்றாட்டம் தெரியுது பார்த்தீங்களா? அந்த இடத்துல இருக்குது அந்த கோயில், சின்ன கோயில். உங்களுக்கு பக்கத்தில் போயிட்டு அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன். ஏன்னா அந்த அளவுக்கு செம்மையாக இருக்கும் உங்களுக்கு. வாங்க பக்கத்தில் போயிட்டு இந்த இடம் தாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்தாச்சு மேலே. பாருங்கள் எவ்வளோ டீப்பாக இருக்குது அப்படின்னு. கோயில் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய மரம் ஒன்று தெரியுது பார்த்தீங்களா? அது பக்கத்தில் இருக்குதுங்க. இவ்வளோ தூரம் வந்தாச்சு, கொஞ்சம் தூரம் தாங்க, வந்துடலாம், போயிடலாம். ஏறணும். இதில் ஏறி மேலே போனால் வெள்ளிமலை ஆண்டவர் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு ஹிடன் பிளே ஹிடன் பிளேஸில் ஒரு சிவன்லிங்கம் இருக்குது. அதை வாங்க நம்ம போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத.
ஆல்ரெடி இவங்கெல்லாம் போய் பார்த்து வந்துட்டாங்க. செம்மையாக இருக்குது. இதை வழியாக மேலே வந்து பாறைக்குள்ளே இருக்குதுங்க. பாருங்க எப்படி இருக்குதுன்னு இப்போ தெரியும் பாருங்க. அந்த சிவலிங்கம் தெரியுதுங்களா? எங்கே இருக்குது பாருங்க. மறக்காமல் சி சிறுமலை வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த பிளேஸை மட்டும் பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளவு அருமையான பிளேஸு. உங்களுக்கு அந்த பக்கத்தில் வீடியோ காட்டியிருப்பேன், அது சரிங்களா? அந்த பக்கம் பே சிவனுக்கு பேக் சைட்லேருந்து வந்து உள்ளே வந்திருப்பேன். இதில் அப்படியே மேலே ஏறி இங்கே வந்தோம் அப்படின்னா இதுக்குள்ளே ஒரு சிவன் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், தெரியுதுங்களா? இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜை பண்ணியிருக்காங்க. எனக்கு இது என்ன பார்த்தீங்கன்னா தற்சொரு தானாக உருவான உருவானது மாதிரி இருக்குதுங்க. இங்கே இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேர்த்துக்கு தெரியாது. நாங்கள் இந்த அப்படியே ஜஸ்ட்டு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு வந்தோங்களா, அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் தெரிஞ்சு. ஆனால் நிறையா தெரிஞ்சவங்க பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா இப்போ பத்தி சூடெல்லாம் பருத்தி வச்சுருக்காங்க. ஆனால் எங்களுக்கு இப்போ தான் தெரிஞ்சுங்க. இந்த ரெண்டு டைம் போய் இப்போ ரெண்டாவது டைம் வரேன். எனக்கு எனக்கு இந்த டைம் தான் தெரிஞ்சிச்சு. செம்மையாக இருக்குதுங்க இந்த இடத்துல. அதெல்லாம் பாருங்கள், இங்கேருந்து வியூ மட்டும் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு.
ஏங்க மாமா,
ம்
அந்த வழி இந்த வழியா இருக்குமா மாமா?
எப்படி இருக்குது பாருங்க, செம்ம அல்டிமேட்டாக இருக்குதுங்க. சிறுமலையில் இந்த வெள்ளிமலை ஆண்டவர் கோயிலுக்கு மட்டும் வந்து உங்களால் பார்க்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக மேலே வந்து இந்த இதை தரிசிச்சுட்டு போயிருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒர்த்தான பிளேஸுங்க. மறக்காமல் இந்த பிளேஸ்க்கு வந்துருங்க. ஓகே கேஸ், நான் இதோட அடுத்து பார்த்தீங்கன்னா மேலே போகலாம். நம்ம போய் மே மேலே வெள்ளிமலை ஆண்டவரை பார்க்க போகலாம் வாங்க. முடியலைங்க என்னால், இதுக்கு மேலே என்னால் ஏற வேகமாக ஏற முடியாது, மெதுவாக தான் ஏற முடியும். நம்ம வயன் தவந்துக்கிட்டு ஏறுறேன் பாரு. டேய் சுதீப், காலை இருந்து தட்டிக்காது. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்துட்டோங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டேன், ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துருப்பேன், முடியல. அதனால் உட்காந்து எந்திரிச்சு போகிறோம். அதனால் பார்த்தீங்க அப்படி இப்படி தெம்பா தெரியும் உங்களுக்கு. இல்லை எங்க செம்ம கஷ்டம். பின்னாடி பாருங்க எப்படி இருக்குதுன்னு. வெள்ளிமலை ஆண்டவரோட பின்னாடி பேக் வியூ செம்மையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் உங்களுக்கு அங்கிட்டு போய் காட்டுறேன் பாருங்க. காமேஷ் அன்னைக்கு இங்கே இருந்தாலும் நீ வீடியோ எடுத்துகிட்டு இருந்த எப்படி இருக்குது பாருங்க.
அவ்வளோதாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் இங்கேருந்து பார்த்தாவே கோயில் தெரியுது. நான் போய் அப்படியே சாமி கும்பிட்டு உங்களுக்கு வீடியோவை நான் கண்டினியூ பண்ணுறேன். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா மேலே வரவங்க வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. நாங்களும் அப்படியே மேலே போகிறோம். பே உங்களுக்கு அப்படியே பேக் வியூவில் கண்டினியூ பண்ணுறேன். அங்கே தெரியுங்களா, ஹாஸ் ஒரு செட்டு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? அங்கே தான் இங்கே இருக்குது கோயில். நம்ம அப்படியே போய் மேலே செருப்பை கழட்டி விட்டுட்டு போய் கால் கை மிஞ்சி கழுவிட்டு போய் சாமி கும்பிட்டு அப்புறம் அப்படியே கீழே இறங்கலாம். வந்தாச்சு. வெள்ளிமலை ஆண்டவனா பார்க்கறதுக்காக மேலே ஏறி வந்தாச்சுங்க. தண்ணி இல்லையாடா? இருக்குங்களா? இங்கே இருக்கான், போய் பாடுறேன். அந்த பக்கம் சிண்டெக்ஸ் இருக்கும் பாரு அங்கே. நான் வந்து செருப்பு கழட்டி விட்டோம் பார்த்தீங்களா? செருப்பு கழட்டி விட்டு இந்த சைடில் அப்படியே பேக் சைடு இருக்குது, மாப்பிள்ளை நின்றுட்டு இருக்கேன் பார்த்தீங்களா? அந்த ரூட்டில் மேலே போய் அங்கே சிண்டெக்ஸ் இருக்குங்க. கால் கை மூஞ்சி கால் கை கழுவிட்டு இங்கே வந்து இங்கே பேக் கேமரா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த இடத்துல விநாயகர் கோயில் இருக்குங்க, தெரியுதுங்களா? முன்னாடி மேலே என்ட்ரன்ஸ் நகரே போய் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே விநாயகர் கோயில் இருக்குது. அப்படியே விநாயகரை தரிசிச்சுட்டு நம்ம அப்படியே மேலே போகலாம்.
அது கீ ரூட் dindigul ரூட்லேருந்து உள்ளே வந்து ஃபுல்லாக ஆனால் ஃபால்ஸாக தான் இருக்கு.
ம் இங்கே இங்கே விநாயகர் சாமி கும்பிட்டு அப்படியே வாங்க. நம்ம மேலே போனோம்னா அங்கே முருகப்பெருமாள் இருக்கார். அவரையும் போய் தரிசிச்சுட்டு அவனை போய் சாமி கும்பிட்டு நம்ம அப்படியே வெள்ளிமலை ஆண்டவரை பார்க்க போகலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமாள் இங்கே இருக்கிறாரு. அப்படியே வாங்க, நம்ம அப்படியே முருகப்பெருமாளை தரிசி தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே மேலே போகலாம். டைம் இந்த பக்கம் பாருங்கள், வியூ பாருங்கள், அதே மாதிரி எப்படி இருக்குதுன்னு.
இதுவும் செமையாக இருக்குங்க.
ம் வாங்க நம்ம அப்படியே முருகப்பெருமாள் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வெள்ளி வெள்ளிமலை ஆண்டவரை பார்க்க மேலே போகலாம். வாங்க நம்ம அப்படியே இன்னும் அவ்வளோதான். அங்கே தெரியுது பார்த்தீங்களா, மணி தெரியுது பார்த்தீங்களா? அதான் பார்த்தீங்க கோயிலோட என்ட்ரன்ஸு. நம்ம வாங்க அப்படியே உள்ளே போகலாம். இப்போ தெரியும் எங்கள் மரம் தெரியுது பார்த்தீங்களா? அதான் வெள்ளிமலை ஆண்டவர் சிவன் கோயில். வெள்ளை மரம் அல்ல அது.
நாங்கள் பார்த்திங்கன்னா ஃபைனலாக வெள்ளிமலை ஆண்டவர் கோயில் வந்து ரீச் பண்ணிட்டோங்க. இங்கே பார்த்திங்க அப்படின்னா இதான் பார்த்திங்கன்னா முன்னாடி தெரியுது பாருங்க, இதான் பார்த்திங்கன்னா வெள்ளிமலை ஆண்டவர் கோயில். கோயில் அவ்வளோ பிரம்மாண்டமெல்லாம் எதுவும் இல்லைங்க. பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் செட்டு மாதிரி போட்டிருக்காங்களா, யாராச்சும் வந்தால் நிழலுக்கு தங்குறதுக்கு மாதிரி. அதே மாதிரி இந்த பக்கமும் போட்டிருக்கிறாங்க. இந்த சைடு இருக்குது பார்த்திங்களா, இந்த பக்கமும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹாஸ்பிட்டல் செட்டு. இது ஏதாச்சும் மத்தியான நேரத்தில் ஏதாச்சும் இந்த கார்த்திகை மாதத்தில் தீபம் ஏற்றுறப்ப பார்த்திங்க அப்படின்னா ஏதாச்சும் கொண்டாந்து வச்சுக்கிறதுக்கு அதுக்கு வந்து செட்டு மாதிரி போட்டிருக்காங்க.
வாங்க அப்படியே இங்கே நந்தி இருக்கிறாரு.
அப்படி ப அதுக்கு ரெண்டுக்கு நடுவில் பார்த்திங்க அப்படின்னா பலிபீடம், அதுக்கு முன்னாடி அப்படியே நந்தி சிலை இருக்குதுங்க. அது அப்படியே கொஞ்சம் முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா வெள்ளிமலை ஆண்டவரோட திருக்கோவில் இதானுங்க. சிலை பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குதுங்க. இந்த மரம் என்ன மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லி மரங்க. இந்த நெல்லி மரத்துக்கு அடியில் தான் பார்த்திங்க அப்படின்னா வெள்ளிமலை ஆண்டவர் கோயில் இருக்குது. இந்த லிங்கம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஐநூறு வருட பழமையான லிங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. கோயில் மலை ஏறி வர்ற வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டமாக இருக்கும். மேலே ஏறி வந்துட்டிங்க அப்படின்னா மேலேருந்து பார்க்குறக்கு வியூலாம் வேறு லெவலில் இருக்குங்க. அப்படி வாங்க, அப்படியே நம்ம இந்த பக்கம் கோயில் அப்படியே சுற்றி காட்டுறேன் உங்களுக்கு. நாங்கள் பார்த்திங்க அப்படின்னா இதை அப்படியே கோயிலை சுற்றி பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு நாங்கள் அப்படியே சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பலாம்னு இருக்கிறோம். அப்படியே இந்த கோயிலுக்கு பேக் சைடில் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா வியூ எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். அப்படியே இந்த கோயிலுக்கு அப்படியே பேக் சைடுங்க. அப்படியே பின்னாடி பார்த்திங்க அப்படின்னா செம்ம பிரம்மாண்டமாக இருக்குங்க. அவ்வளோதானுங்க, வெள்ளிமலை ஆண்டவோட தரிசனம் தரிசனம் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் உங்களைய வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.
இல்லையா, வெள்ளிமலை ஆண்டவரோட தரிசனம் முடிச்சிட்டோமுங்க. இதுக்கப்புறம் நாங்கள் டைரெக்டாக வீட்டுக்கு தான் போகிறோம். வீடியோ பண்ணிங்க நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. வீடியோ பற்றி ஏதாச்சும் கருத்து இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆலில் வச்சுக்கோங்க. வாங்க நம்ம அப்படியே கிளம்பலாம். இதோட வீடியோ பார்த்தீங்கன்னா எண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை கண்டினியூ பண்ணுறேன். Okay, bye.